வணிக நிறுவனம் திவால், ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி திவால், இல்லைன்னா ஒரு பேங்க் திவால்னு நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். இந்த திவால்னா என்ன? திவால்னா ஒரு நிறுவனம் திவால் ஆனா என்னென்ன பிரச்சனை வரும்? ஒரு கம்பெனியோ இல்லை ஒரு தனிநபரோ ஒரு கடன் வாங்கி அந்த திரும்ப செலுத்த முடியாம இருந்தாலோ, இல்லை திடீர்னு அந்த கம்பெனியில எம்ப்ளாயி ஷார்டேஜ் அதிகமாயிட்டாலோ, இல்லைனா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ண ப்ராஜெக்ட்ல ப்ராஃபிட் வரலனாலும், இல்லை ப்ராப்பர் பிளானிங் பண்ணிருப்பாங்க அவங்க ஃபைனான்சஸ்ல, ஆனால் அந்த ப்ராப்பர் பிளானிங்லையும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சரியா ஒர்க் அவுட் ஆகாம போயிருந்தாலும் இந்த திவால் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த திவால் நடந்த பிறகு என்ன நடக்கும்? ஒரு கம்பெனியோ இல்லை ஒரு ஓனரோ அவங்ககிட்ட இருக்கிற சொத்துக்களை வித்து அந்த கடனை அடைக்கலாம். அப்படி இல்லையா இன்னொரு மேனேஜ்மெண்ட் அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணும். அப்படியும் இல்லையா நீரவ் மோடி, விஜய் மல்லையா மாதிரி திருடர்கள் இந்த நாட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. அதுதான் திவால் என்ன தப்பிக்க இன்னொரு வாய்ப்பு. சரி, பெரும்பாலும் இந்த திவாலுக்கு அப்புறமா நீதிமன்ற கண்காணிப்புல தான் எல்லா ப்ராசஸுமே நடக்கும். ஒரு கம்பெனி திவால் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட்ல அது சஸ்டெயின் பண்றது ரொம்பவே கஷ்டம். மக்களுக்கு அது மீதான இந்த நம்பிக்கையும் போயிடும். என்னதான் ஒரு காலத்துல டாப்ல இருந்தாலும் திவால்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா மக்களோட மெமரிஸ்ல இருந்தும் மார்க்கெட்டோட மெமரிஸ்ல இருந்தும் அந்த கம்பெனி மொத்தமா போயிடும்.